பிப்ரவரி பதினெட்டு, தவக்காலம் முதலாம் ஞாயிறு. முதல் வாசகம். தொடக்க நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் எட்டு முதல் பதினைந்து முடிய. கடவுள் நோவாவிடமும் அவருடனிருந்த அவர் புதல்வரிடமும் கூறியது: இதோ, நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் வழிமரபினரோடும் பேழையிலிருந்து வெளிவந்து உங்களோடிருக்கும் உயிரினங்கள், பறவைகள், கால்நடைகள், நிலத்தில் உங்களுடன் உயிர் வாழும் விலங்கினங்கள் எல்லாவற்றோடும் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிர்களோடும் என் உடன்படிக்கையை நிலைநாட்டுகிறேன். உங்களோடு என் உடன்படிக்கையை நிறுவுகிறேன். சதையுள்ள எந்த உயிரும் வெள்ளப்பெருக்கால் மீண்டும் அழிக்கப்படாது. மண்ணுலகை அழிக்க இனி வெள்ளப்பெருக்கு வரவே வராது. அப்பொழுது கடவுள், எனக்கும் உங்களுக்கும் உங்களுடன் இருக்கும் உயிர் எல்லாவற்றிற்கும் இடையே தலைமுறை தோறும் என்றென்றும் இருக்கும்படி நான் ஏற்படுத்திய உடன்படிக்கையின் அடையாளமாக என் வில்லை மேகத்தின் மேல் வைக்கிறேன். எனக்கும் மண்ணுலகுக்கும் இடையே உடன்படிக்கையின் அடையாளமாக இது இருக்கட்டும். மண்ணுலகின் மேல் நான் மேகத்தை வருவிக்க அதன் மேல் வில் தோன்றும் பொழுது எனக்கும் உங்களுக்கும் சதையுள்ள உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் இடையே உள்ள என் உடன்படிக்கையை நான் நினைவு கூறுவேன். உயிர்கள் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு தண்ணீர் இனி ஒருபோதும் பெரும் வெள்ளமாக மாறாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் இருபத்தி ஐந்து, நான்கு முதல் ஐந்து, ஆறு முதல் ஏழு மற்றும் எட்டு முதல் ஒன்பது. ஆண்டவரது உடன்படிக்கையை கடைப்பிடிப்போரின் பாதைகள் உண்மையானவை. ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். பல்லவி. ஆண்டவரது உடன்படிக்கையை கடைப்பிடிப்போரின் பாதைகள் உண்மையானவை. ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும். ஏனெனில் அவை தொடக்கம் முதல் உள்ளவையே. உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். பல்லவி. ஆண்டவரது உடன்படிக்கையை கடைபிடிப்போரின் பாதைகள் உண்மையானவை.
ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோர்க்கு தமது வழியை கற்பிக்கின்றார். பல்லவி. ஆண்டவரது உடன்படிக்கையை கடைபிடிப்போரின் பாதைகள் உண்மையானவை.
இரண்டாம் வாசகம். திருத்துதர் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்துவும் உங்கள் பாவங்களின் பொருட்டு ஒரே முறையாக இறந்தார். அவர் உங்களை கடவுளிடம் கொண்டு சேர்க்கவே இறந்தார். நீதி உள்ளவராகிய அவர் நீதியற்றவர்களுக்காக இறந்தார். மனித இயல்போடிருந்த அவர் இறந்தாரெனினும் ஆவிக்குரிய இயல்புடையவராய் உயிர் பெற்றெழுந்தார். அந்நிலையில் அவர் காவலில் இருந்த ஆவிகளிடம் போய் தம் செய்தியை அறிவித்தார். நோவா பேழையை செய்து கொண்டிருந்த நாட்களில் பொறுமையோடு காத்து கொண்டிருந்த கடவுள் அந்த ஆவிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர், அதாவது எட்டு பேர் மற்றும் அந்த பேழையில் தண்ணீர் வழியாக காப்பாற்றப்பட்டனர். அந்த தண்ணீரானது திருமுழுக்கிற்கு முன் அடையாளம். இத்திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்கும் செயல் அல்ல. அது குற்றமற்ற மனசான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதியாகும். இது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வழியாக இப்போது உங்களுக்கு மீட்பு அளிக்கின்றது. அவர் வானதூதர்களையும் அதிகாரங்களையும் வல்லமைகளையும் தமக்கு பணிய வைத்து விண்ணுலகம் சென்று கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு ஒன்று, பன்னிரண்டு முதல் பதினைந்து வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் தூய ஆவியால் இயேசு பாலை நிலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பாலை நிலத்தில் அவர் நாற்பது நாள் இருந்தார். அப்போது சாத்தானால் சோதிக்கப்பட்டார். அங்கு காட்டு விலங்குகளிடையே இருந்தார். வானதூதர் அவருக்கு பணிவிடை செய்தனர். யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை பறைசாற்றிக் கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் இனியவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அன்போடு வாழ்த்துகிறேன். தவக்காலத்தை சிறப்பாக ஆரம்பித்து நாம் அருமையாக சென்று கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்திலே பல அருமையான பயனுள்ள காரியங்களை செய்ய நீங்கள் முயற்சி எடுத்திருக்கிறீர்கள். அந்த முயற்சியிலே தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். எடுத்த முயற்சியிலே கடைசி வரை நின்று நிலைத்து வெற்றி பெற உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆன்மீக தீமைகளுக்கு எதிராக போராட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் எடுத்த முயற்சி கண்டிப்பாக பலன் கொடுக்க வேண்டும். ஆகவே அதற்கு இறுதி வரை மன உறுதியுடன் போராட உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புக்குள்ளே, இன்றைக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சோதனை வென்றதை, பாவத்தை வென்றதை நாம் படிக்க கேட்டோம். நாற்பது நாட்கள் பயணம். அந்த பயணத்திலே அவர் பாவத்தை வெல்கிறார், பாவத்தை வென்று காட்டுகிறார், சோதனையை முறியடித்து காட்டுகிறார். நாமும் அந்த சோதனையை, பாவத்தை வென்று காட்ட சிறப்பான விதத்திலே நம் தலைவர் இயேசு கிறிஸ்து நம்மை அன்போடு அழைக்கிறார். பாவத்தை நம்மால் கண்டிப்பாக வெல்ல முடியும், சோதனை வெல்ல முடியும். கஷ்டம்தான், கடினம்தான், ஆனால் இருந்தாலும் அதை நாம் ஆர்வத்தோடு செய்தால் கண்டிப்பாக செய்து காட்டலாம். ஏன் கடினமானது? பாவம் எல்லோருக்கும் ஒரு ஈர்ப்பை கொடுக்கிறது. ஆதாம் ஏவாள் அவருடைய பாவம் நம்மை தொட்டுவிட்டது. ஆகவே அதன் காரணமாக ஈர்ப்பு என்பது மிக எளிதாக இருக்கிறது. தாவீது அரசர் ஐம்பத்தி ஒன்றாவது திருப்பாடல் ஐந்தாவது வசனத்திலே பாவத்தோடு என் அன்னை என்னை கருத்தாங்கினாள் என்று சொல்கிறார். ஆகவே நாம் பாவத்தோடு பிறந்தோம். ஆகவே இந்த பாவ ஈர்ப்பு என்பது நமக்குள்ளே இருக்கிறது. அந்த பாவ ஈர்ப்பை முறியடிக்க, சோதனை வெல்ல இரண்டு காரியங்கள் நாம் செய்தால் கண்டிப்பாக நாம் வெல்ல முடியும், கண்டிப்பாக நாம் சாதித்து காட்ட முடியும். முதல் காரியமாக பார்க்கிற போது அன்மக்களே, ஜெபம் செய்வதிலே நாம் பிஸியாக இருக்க வேண்டும். ரொம்ப அதிகமான நேரம் ஜெபத்திற்கு நாம் செலவிடுகிற போது கண்டிப்பாக நாம் பாவம் செய்யாமல் இருக்க முடிகிறது. சாத்தான் வந்து உங்கள் கதவை தட்டுகிறது. அப்போ நீங்க என்ன சொல்கிறீர்கள்? நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு பாவம் செய்ய நேரம் இல்லை. இவ்வாறு நீங்கள் சொல்லுகிற போது சாத்தான் உங்கள் பக்கம் வர வாய்ப்பே இல்லை. ஆக அன்புக்குள்ளே, பாவம் அதிகமாக செய்கிறீர்களா? பாவத்தின் ஈர்ப்பு உங்களை அதிகமாக ஆட்கொள்கிறதா? நீங்கள் அதிக நேரம் ஜெபிக்க வேண்டும். அதிக நேரம் ஜெபித்து என்று சொன்னால் கண்டிப்பாக பாவத்தை வெல்ல முடிகிறது, சோதனையை வெல்ல முடிகிறது, சாத்தானை அசால்ட்டாக வென்று காட்ட முடிகிறது. இரண்டா பார்க்கிற போது அன்மக்களே, நாம் பாவம், சோதனை இவை வருகிற போது அதிகமான விதத்திலே நல்ல செயல்கள் செய்வதிலே பிஸியாக இருக்க வேண்டும். ரொம்ப நேரம் நீங்க நல்ல செயல் செய்தால் பாவம் உங்கள் பக்கத்தில் வர முடியாது. ஏனென்றால் தீவினை செய்ய, கெட்டது செய்ய உங்களுக்கு நேரம் இருக்காது. சாத்தான் வருகிறது, உங்களை அழைக்கிறது, வா நாம் கெட்ட செயல் செய்யலாம் என்று அழைக்கிறது. அப்போ நீங்கள் என்ன சொல்வீர்கள்? போ சாத்தானே, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு நல்ல செயல் செய்வதற்கே நேரம் இல்லை, எங்கே தீவினை செய்ய நேரம் இருக்கிறது, எங்கே கெட்ட செயல் செய்ய நேரம் இருக்கிறது, எனக்கு நேரம் இல்லை, நீ சென்று வா என்று அதனை அன்போடு நாம் அனுப்பி வைக்கலாம். ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சென்ற இடமெல்லாம் நன்மையே செய்தார்.
எப்போது நன்மை செய்தார், அவருக்கு பாவம் செய்ய நேரமில்லை, தீவினை செய்ய நேரமில்லை. நாமும் நன்மை செய்தால் நமக்கு பாவம் செய்ய நேரமே இருக்காது, வாய்ப்பே இருக்காது. ஆக அன்புக்களே, சோதனையை பாவத்தை வெல்ல முடியும். எப்படி? ஜெபத்தால், நல்ல செயல்களால். இந்த இரண்டையும் செய்து பாவத்தை வென்று காட்டுவோம், சோதனையை முறியடிப்போம். நாம் ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்து காட்டுவோம். இந்த ஞாயிறை அதற்காக பயன்படுத்துவோம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக, வளமாக, கனமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
அனைவரும் கடவுளை நோக்கி ஜெபிப்போமா? அன்பு இயேசுவே, இந்த இனிய நாளை எங்களுக்கு தந்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். இது உம்முடைய அன்பின் பரிசு. இந்த நாளை நாங்கள் சிறப்பாக வாழவும் பரிசுத்தமாக நடக்கவும் பயனுள்ள காரியங்களை செய்யவும் எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. இந்த நாளில் வருகிற சோதனையெல்லாம் நாங்கள் வெற்றி கொள்வோமாக, பாவத்திலிருந்து விலகி நிற்போமாக. அதற்கு உம்முடைய பரிசுத்தாவியை எங்களுக்கு எப்பொழுதும் தந்து எங்களை காத்து வழிநடத்துவீராக. உம்முடைய பாதுகாப்பு வேலிக்குள் வைத்து எங்களை பத்திரமாக வழிநடத்துவீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.